பாப்பா, இன்னைக்கு சாப்பாடு நைட்டில் என்ன செய்கிற?
ஆ. இன்னைக்கு வந்து ஊர்ல இருந்து வரும்போதே முருங்கைக்காய் கொண்டு வந்தேன்ல.
ஆமாம்.
அதைய தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். ரசம் இருக்குது.
ம்.
அப்புறம் இப்போ நாளைக்கு செய்யறதுக்கு கீரை பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்து அந்த ரயின் கீரை அரிஞ்சு வச்சுட்டேன்.
ம்.
அது காலையில் வந்து இதுதான் சமையல்.
ம். ம்.
அப்புறம் ஒன்று சொல்லலான்ட்டு தான் நான். என்னன்னா இப்போ வந்து இளவரசன் வந்து அங்கே சண்டை போடுறத கேட்குறீங்க எல்லாருமே வந்து உங்க அண்ணனை கேளுங்க, ஏன் கேட்க மாட்டீங்களா, இப்படி பண்றாரு அப்படி பண்றாருங்க. சரி, அது நான் இல்லைன்னு சொல்ல. அந்த காலையில ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த போண்டா அதெல்லாம் உங்க அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தா அப்படி இல்லை.
ஆமாம்.
அதுல வந்து என்ன அனுப்பியிருக்கிறாங்க, இவர் ஒரு மிச்சர் மாமாவாமா, அது என்ன ஒண்ணுத்துக்கு லாய்க்கில்லாத ஆளா, லாய்க்கில்லாத ஆளாமா, என்னென்னமோ நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு.
ஆ. ஆ.
இப்போ அந்த சண்டை போடுறதுக்கு கேக்குறீங்க, அது நியாயம்.
ம்.
இளவரசியா இப்படி அடிதடி போட்டு சண்டை போடுறாங்க, கரெக்டா இருக்க சொல்லுங்கன்னு சொல்றீங்க, அது நியாயம்.
ம். ம்.
அப்ப அமைதியா இருக்கிற வயனையும் வந்து இப்படி கிண்டல் பண்றீங்க. அப்ப என்னதான் சொல்ல வர்றீங்க?
ஆ.
சண்டையும் போடக்கூடாது, அது கரெக்டு. அமைதியா இருந்தாலும் தப்புங்கிறீங்க. என்னதான் மண்டோனுங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
என்ன மிச்சர் மாமானா என்ன அர்த்தம் அது? எனக்கு ஒன்றுமே புரியல.
அப்படி எது நடந்தாலும் அவங்க வாட்டுக்கு இரு, எப்படி சொல்றது, அது அந்த காமெடியில வரும்ல.
காவண்டமணி அந்த காமெடி பேடு காமெடி. அதை போய் இங்கே வச்சு பேசுகிறீங்களே, இதெல்லாம் என்ன அநியாயமாக இருக்குது?
அவங்க அப்பா வாயை திறந்து பேசினா நீங்க தாங்க மாட்டீங்க. ஒரு ஆள் அமைதியா இருக்குதுங்கிறதுக்காக ஆளை வந்து எடை போடக்கூடாது.
மிச்சர் மாமாவா? அதுக்காக நம்ம மிச்சர் போண்டாலும் சாப்பிடக்கூடாதா? சாப்பிட்டு இருந்தால் மிச்சர் மாமான்னு அர்த்தமா?
என்ன பண்ணாலும் இப்ப அமைதியா வீடியோல சைலண்டா உங்க அப்பா வர்றாங்க போறாங்கன்னா அதுவும் தப்புங்கிறீங்க.
ம்.
அங்க சண்டை போடுறது தப்புன்னு கேட்க சொல்றீங்க.
ம்.
அமைதியா இருந்தாலும் கேட்க சொல்றீங்க. என்னதான் மண்டவனுங்கிறீங்க எனக்கு தெரியல.
இல்லை, மொத்தத்தில் ஒரே மாதிரி இருக்காது. 5 விரலும் ஒரு விரல் வளர்த்தியாக இருக்கும், ஒரு விரல் குள்ளையாக இருக்குது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுபாவம் இருக்குது. எல்லாரும் ஒரே மாதிரி குணம் படைத்தவர்களாக இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களெல்லாம் இருக்க மாட்டாங்க.
அவங்க வந்து வீடியோ ஆன் பண்ணா அப்படி சைலண்டா இருப்பா. அப்படி மத்தபடி எல்லா விஷயத்துலயும் அப்படியே சைலண்டா நாங்க என்ன வீட்டுல உட்கார வச்சுட்டு நாங்க சம்பாரிச்சு போட்டு உட்கார வச்சு வீட்டு வேலையை செய்ய வச்சுட்டு சாப்பாடு என்னமோ போட்டு இருக்கிற மாதிரி நீங்க பேசுறது பார்த்தா இருக்குது.
உண்மையாலுமே எங்கள் பாப்பாவுக்கு ரிசப்ஷன் முடிஞ்சு எங்கள் ஊரில் நிறைய பேர் என்னன்னாங்க, எங்கிட்ட நிறைய பேரே சொல்லிட்டாங்க. நிறைய பேர் எங்கிட்ட பார்க்குறவங்கெல்லாம் என்னட்டாங்க, இப்படி ஒரு மருமகன் எங்கே தேடினாலும் கிடைக்காது உங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க.
ம்.
பாடும் மாடு மாதிரி உழைப்பார், அமைதியாக தான் இருப்பார், பேச வேண்டிய நேரத்தில் மட்டும்தான் பேசுவார். அதுக்காக அவருடைய சுபாவம் அப்படி அமைதியான டைப்பு.
ம்.
அதுக்காக போய் மிச்சர் மாமா அப்படிங்கிறீங்களே, அவரெல்லாம் ரொம்ப வருத்தப்படுவார். அந்த மாதிரிலாம் சொன்னான்.
வீடியோவே ஓட வேண்டாம்ன்ற அப்படி.
வீடியோவை எடுக்கவே கூடாது, நீ மூஞ்சி காட்ட வேண்டாம், நீ கையை காட்ட வேண்டாம், நீ எடுக்கவே கூடாதுன்னு எத்தனை பிரச்சனை பண்ணார் ஆரம்பத்தில். இப்போத்தான் சைலண்ட்டாக இருக்கிறார் பாவம்.
ம். அது என்ன மக்கள் சொல்ல வராங்கன்னா, இதுல அப்படி ஒருத்தர் நல்ல உள்ளவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சண்டை போட வேண்டாம்னு சொல்லுங்க, ஃபேமிலியில சேர்ந்து சந்தோஷமா வாழ சொல்லுங்கன்னு சொல்றாங்க
அது ரொம்ப சண்டையெல்லாம் இல்லை, நல்லா தான் அவன் சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க அவங்கெல்லாம்.
அப்படின்னு சொல்றாங்க. சண்டை போடுற வீடியோ போட்டதுனால சொல்றாங்க அவங்க. காயத்ரி பாவம்னு சொல்றீங்க, அது கரெக்டா ஒத்துக்கிறேன். அப்புறம் இப்படி உட்காந்துட்டு அமைதியா இருக்கிற ஆளையும் இப்படி கேக்குறீங்க. அப்புறம் அப்ப என்ன நினைப்பாங்க அந்த சண்டை போடுறவங்க? இந்த மாதிரி கமெண்ட் பண்ணீங்கன்னா அப்ப நம்மள மாதிரி வீரனா இருந்தா தான் சண்டை போடாதான் முடிக்க மாட்டேங்குது, இவங்களெல்லாம் இப்படி கிண்டல் பண்றாங்கன்னு அவங்க நினைக்கிற மாதிரி தான் நீங்க கமெண்ட் பண்றீங்க.
அதான் இளவரசன் சொல்றீங்க, அது கரெக்டு நான் சொல்லிக்கிறேன், புத்திமதி சொல்லிக்கிறேன். அப்புறம் அமைதியா கொண்டுக்கிற வயனையும் அப்படிங்கிறீங்க. அப்ப இவரும் அதே மாதிரி சண்டை போட்டு வீடியோ போடணுமான்னு சொல்லுங்க, நாங்களும் வேணா அதே மாதிரி போடுறோம், சரிங்களா? இந்த மாதிரி தேவையில்லாம கமெண்ட்டுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை கொடுத்தோம்னா இதுதான் டென்ஷன். ஆமா.
ஆமாம், ஐயோ எதை சொல்கிறது, எனக்கே குழம்புது. இது ஒரு நல்ல ஒரு வேலையே ஒர்க்கே.
ம் ம். நான்
இந்த யூடியூப்புங்கிறது ஒரு நல்ல ஒர்க்காகவே எனக்கு தென்படலை. எந்த நிலைமையில் பார்த்தாலும் எதையோ ஒரு குற்றம் குறை சொல்கிறாங்க.
இல்ல, அவங்க அப்ப இங்க வந்து இருக்கவே மாட்டேன்னு சொல்லி அடம் புடிச்சு என்னென்னமோ சூழ்நிலையில தான் நாங்க வந்து இருக்கிறோம். என்னமோ
அவர் அவங்க அம்மா எங்கள் அம்மா விட்டு நான் வரமாட்டேன்னு எத்தனை இது பண்ணி இப்போ தான் ஏதோ அமைதியாக இருக்கிறாரு.
நீங்க என்னமோ வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாம நீங்களா ஒண்ணு கற்பனை பண்ணிக்கிறீங்க, நீங்களா ஒண்ணு பேசுறீங்க. ஆனா நல்லா கமெண்ட் பண்ற நல்ல உள்ளவங்களுக்கு அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நாங்களாம் அப்படியெல்லாம் தனியா விட்டுற மாட்டோம் காயத்ரியை, நாங்க எப்பவுமே கூட இருந்து பாத்துக்குவோம்.